வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலாந்து அணியினுடைய வெற்றி கனவுல பார்த்தீங்கன்னா மண்ணள்ளி போட்டு இந்தியா பக்கம் வெற்றியை வந்து திருப்பியிருக்காரு தமிழக வீரரான ashwin. பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து மிரட்டலாக வந்து ashwin வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டாவது டெஸ்ட் கேமும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு ஃபேவராக தான் வந்து இருந்துச்சு. ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா வந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு அடிச்சிருந்தாலுமே கூட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து ட்ரை பண்ணி இரநூத்தி ஐம்பத்தி மூணு அடித்தாங்க. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் கம்பேக் கொடுத்தாங்க. இந்தியாவை இரநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கே ஆல் அவுட் வந்து பண்ணாங்க. இந்தியா வந்து அநேகமாக ஒரு இரநூத்தி முப்பதுக்கே வந்து ஆல் அவுட் ஆல் அவுட் ஆயிருக்கணும். கடைசியில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரன் அடிப்பதற்கு காரணம் வந்து ashwin தான். ஏன்னா ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பாக ஆட வேண்டிய முக்கிய வீரர்கள்லாம் வந்து அடுத்தடுத்து அவுட் ஆயிருப்பாங்க. ஸ்ரீகர் பரத், ரஜத் படிடாரு, குல்தீப் யாதவ், பும்ரா இந்த மாதிரி எல்லாருமே சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தப்ப ashwin தான் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி இருபத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். கடைசி நேரத்தில் ashwin அடித்த அந்த இருபத்தி ஒன்பது ரன் தான் இந்தியா வந்து இரநூத்தம்பத்தஞ்சு அடிப்பதற்கு வந்து காரணம். அப்போ வந்து பேட்டிங்கில் ஒரு புறம் அசத்தன ashwin பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா வந்து மிரட்டியிருக்காரு. மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் செகண்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அறுபத்தேழுக்கு ஒரு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ashwin வந்து ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. அப்போ வந்து செகண்ட் இன்னிங்ஸில் ashwin ஓவரில் தான் தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்த சமயத்தில் தான் டக்கெட்டை ashwin வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அதுலேயும் வந்து டக்கெட் வந்து எப்படி ஆடினார் அப்படின்னா பயங்கரமாக ஒரு ஓடிஐ மேட்ச் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து டக்கெட் வந்து ஆடி இருப்பார். இருபத்தி ஏழு பந்தில் இருபத்தெட்டு ரன்னு ஆறு ஃபோர் அடிச்சிருப்பார். அவரை வந்து ashwin தான் வந்து தூக்கியிருப்பார். அப்போ அந்த வகையில் வந்து முதல் விக்கெட்டை ashwin எடுத்து கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு விக்கெட் வந்து போனதுனால இங்கிலாந்து கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து மிரட்டலாக செயல்பட்டு இந்திய அணியினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்து இங்கிலாந்து அணிகிட்டேருந்து வெற்றியை பறிச்சிருக்காரு ashwin. நன்றி.